அனைவருக்கும் இனிய நவராத்திரி ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். 9 ராத்திரிகள், 9 விதமான இஷ்ட தேவிகள், பெண் தெய்வங்களை வழிபாடு செய்கிறது தான் நவராத்திரி அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு வரோம். அதாவது முதல் 3 நாட்கள் துர்கா தேவி அவங்களோட சொரூபங்களை வழிபாடு செய்கிறது. அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியின் 3 சொரூபங்களை வழிபாடு செய்கிறது. கடைசி 3 நாட்கள் சரஸ்வதி தேவி அவங்களோட 3 சொரூபங்களை வழிபாடு செய்கிறது. இதுதான் நவராத்திரி. மற்றும் 10வது நாளா தஸ்எரா, மொத்தமாக அசுர சாம்ராஜ்யமே அழிந்த நாள். அதாவது ராமர் 10 தலை ராவணனை முழுமையாக எரித்த நாள் அப்படின்னு நம்ம இப்படி தான் வழிபாடு செஞ்சுட்டு வரோம். ஆனால் இதோட உண்மையான ஆன்மீக ரகசியம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீகம் அப்படின்னாலே நான் யாரு, நான் யாருன்னு தேடிக்கிட்டே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி கோவில் குளம்னு அங்கேயும் இங்கேயும் தீர்த்த ஸ்தலம்னு நிறைய சுற்றிக்கிட்டே இருக்கிறவங்க, பக்தி செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆன்மீகத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்கும். உண்மை என்னன்னா, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னாலே உயிர் இருக்கிறதுனால தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த உயிர் ஆன்மா, என்னோட உயிர் என்னோட ஆன்மான்லாம் கிடையாது. நம்ம தான் அந்த உயிர், நம்ம தான் ஆன்மா. அந்த ஆன்ம உணர்வுலே இருக்கிறது தான் உண்மையான ஆன்மீகமே. இந்த உயிர் உடலுக்குள்ள எங்கே இருக்குன்னா, இரு புருவங்களுக்கு நடுவில், அந்த பிரெயினுக்கு நடுவில் நட்சத்திரம் மாதிரி ஒரு வைரம் மாதிரி ஜொலிச்சுட்டு இருக்கும். அதனோட அடையாளமாக தான் கோவிலுக்கு போனால் நம்ம நெத்தியில தான் பொட்டு வைக்கிறோம். அது எதுக்காகன்னா நம்மளை நாமளே ஞாபகப்படுத்திக்கிறதுக்காக தான். ஏன்னா ஆத்மாவாகிய நம்ம இப்போ ஒரு பிறவியில் ஆணா பிறப்போம், அடுத்த பிறவியே பெண்ணா பிறப்போம். இந்த மாதிரி மாறி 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 பிறந்து நம்மளை நாமளே மறந்து இந்த உடல் உணர்வுல தவறான காரியங்கள் செய்து அதோட விளைவுகளையும் அனுபவிச்சு துக்கம், கவலை, குழப்பம், அறியாமை என்ற இருள் எந்த பக்கம் பார்த்தாலும் பொய், எங்க பார்த்தாலும் இருட்டு, ஒரு வெளிச்சமே இல்லாத நேரத்துல தான் ஆத்மாக்கள், நம்ம அனைத்து ஆத்மாக்களின் தந்தை பரம்பிதா பரமாத்மா சுயம் பகவானே இந்த உலகத்துக்கு அவதாரம் செய்கிறாரு. அவரை தான் சிவன், அல்லாஹ், கர்த்தர் அப்படின்னு பல பேர்கள்ல அவரை வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கும். பதீத்த பாவன சீதாராம் அப்படின்னு நம்ம தான் பக்தியில இறைவனை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். ஏன்னா ஆத்மாவாகிய நம்ம நம்மளோட சக்திகள் எல்லாத்தையும் இழந்துட்டோம். எதனாலனா மெயினா இந்த உடல் உணர்வால, அதனால வெளிப்படும் இந்த விகார உணர்வுகளால செய்யக்கூடிய கர்மங்கள், அதாவது காமம், கோபம், அகங்காரம், பேராசை, பற்று. இது ஆண் உடம்புலையும் இருக்கு, பெண் உடம்புலையும் இருக்கு. அதாவது நாம தான் அந்த உடல் எனும் அந்த உணர்வுல வரும்போது இந்த உணர்வுகளால பின்னி பிணையப்பட்டு தவறான காரியங்கள் செஞ்சு திரும்ப திரும்ப துக்கத்தின் அந்த மலையிலேயே சிக்கி சின்ன பின்னமா ஆகக்கூடிய நேரத்துல நம்ம தான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு துக்கம் தாங்க முடியல இறைவா, நீங்க வாங்க வாங்கன்னு நம்ம அழைச்சோம். இப்போ உண்மையாவே பதீத்த ஆத்மாக்களாகிய நம்மளை பாவனமாக்கக்கூடிய சக்தி ஒரே ஒரு சக்தி, அது பரமாத்மா தான். அவரும் ஒரு ஜோதியா நம்மள மாதிரி தான் இருக்காரு. ஆனா அவருக்கு பிறப்பு இறப்புன்ற இந்த சைக்கிள்ல வராதவர், இந்த சுழற்சியில மாட்டாத ஒரே ஒரு ஆத்மா நம்ம அப்பா பரமாத்மா மட்டும்தான். ஆனா இறைவனை பத்தி தெரியாமையே கூப்பிட்டுட்டு இருந்தோம். அவர் மனித உருவத்துல இருப்பாரு, அப்படி இருப்பாரு, இப்படி இருப்பாரு, எல்லா இடத்துலயும் இருப்பாரு அப்படின்னு நிறைய கதைகள் மூலமாக பொய்யாக அவரை, அதாவது பொய்யான ரூபத்துல தேடிக்கிட்டு இருந்தோம். ஆனா அவர் நம்ம கதைகள்ல சொல்லப்பட்டபடி, வேதங்கள்ல சொல்லப்பட்டபடி அவர் எந்த ரூபத்திலையும் இல்லை. அதாவது மனித ரூபத்துல அவர் இல்லை. அவர் இருக்கக்கூடிய ரூபம் ஜோதி சொரூபம். அதாவது ஆத்மாவாகிய நம்மள மாதிரியே தான் அவரும் இருக்காரு.
ஆனா என்ன, அவரு இந்த பிறப்பு இறப்புன்ற இந்த சக்கரத்துல மாட்டாத ஒரே தூய்மையான ஆத்மா நம்ம அப்பா சிவ தந்தை. இந்த ராமாயண கதையில கூட என்னன்னா, சீதாவை ராவணன் கடத்தி கொண்டு போய் ஜெயில அடைச்சு வச்சான். அப்போ அந்த சீதா தான் சோக வனத்துல இருந்து அந்த ராமரை நினைச்சு நினைச்சு அந்த ராமர் உண்மையா வந்து அந்த ராவணனை அழிச்சு சீதைய திரும்பவும் கூட்டிட்டு போனாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம கதை இருக்கு. ஆனா உண்மையா என்னன்னா, ஆத்மாவாகிய நம்ம இந்த உடலுக்குள்ள இருக்கோம். அதுவும் எந்த மாதிரி உணர்வுகள்ல, காமம், கோபம், அகங்காரம், பேராசை, பற்றுன்ற இந்த ஜெயிலுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கும்போது ஆத்மாவாகிய நம்ம தான் அந்த உண்மையான சீதா. இந்த ஜெயிலுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய சீதா வேற யாரும் கிடையாது, ஆத்மாவாகிய நம்ம தான். உண்மையான ராம் யாருன்னா சிவ பரமாத்மா. அவர் தான் சிவராம். அவரை நினைச்சு நினைச்சு என்ன நடக்குதுன்னா, இந்த உடல் உணர்வு, காமம், கோபம், அகங்காரம், பேராசை, பற்று, இந்த உணர்வுல இருந்து நம்ம விடுதலை ஆகிறோம். உண்மையான நம்மளோட சொரூபத்துக்கு வரோம், ஆத்மஸ்வரூபம். அவர் முக்கியமா சொல்றது என்னன்னா, குழந்தைகளே, ஆத்மாவாகிய நீங்க இந்த கால சக்கரத்துல சுழண்டுகிட்டே இருக்கீங்க. எப்படி ஒரு இரவு மீண்டும் பகலாகுமோ, பகல் மீண்டும் இரவாகுமோ, அந்த மாதிரி இதே உலகம்தான் சொர்க்கமாக இருந்தது, இப்போ நரகமாக இருக்கு. நரகமாகும் போது நான் இந்த முழு உலகத்தையும் சொர்க்கமாக மாற்றுவேன். திரும்பவும் இதே உலகம் நரகமாக மாறும், அப்போ திரும்பவும் வருவேன். இந்த மாதிரி இது ஒரு 5000 வருடம் ஒரு டிராமா. இந்த சக்கரத்துல நீங்க சுழண்டுகிட்டே இருக்கீங்க. அதாவது 2500 வருடம் சொர்க்கமாக இருந்தது, 2000 வருடம் அதுக்கப்புறம் நரகமாக மாறுது. நரகமாகும் போது தான் நம்ம இறைவனை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம், பக்தி செஞ்சு செஞ்சு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். அப்போ உண்மையான அன்பு, உண்மையான அமைதி, உண்மையான தூய்மை, உண்மையான சக்தி, உண்மையான ஞானம், சுகம், பேரானந்தத்தை அனுபவம் செய்ய முடியும்.
இதை நோக்கி தான் உலகம் அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு உண்மையான அன்பு கிடைக்காதா, எல்லாமே பொய்யா இருக்கே, எல்லா பக்கம் பார்த்தாலும் ஏமாத்துறாங்க மனிதர்கள். இந்த நேரத்துல எல்லாரும் அவங்க அவங்களோட கணக்கு வழக்குகளை முடிக்கக்கூடிய நேரம். அங்க அப்போ உண்மையான ஒரு அன்போ உண்மையான ஒரு பாசமோ நேசமோ கிடைக்கவே முடியாது. அது ஒரே ஒரு பரம்பிதா பரமாத்மா கிட்ட இருந்து மட்டும்தான் கிடைக்கும். அவர் சொல்றாரு, குழந்தைகளே, நான் உங்க கூடவே இனிமே இருப்பேன். உங்களோட இந்த சோகமான காலங்கள், இந்த துக்கமான காலங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு. நான் இனிமே உங்க கூட தான் வாழ போறேன். நீங்க முழுமையா தூய்மையாகிற வரைக்கும். ஆத்மாவாகிய நம்ம முழுமையான தூய்மை அடைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த முழு உலகமும் ரொம்ப ரொம்ப தூய்மையா மாறும். இந்த முழு உலகமும் சொர்க்கமாக மாறும். அந்த நாள் ரொம்ப ரொம்ப நெருக்கத்துல இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இந்த நவராத்திரி, தசரா, இந்த பாரத நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து பண்டிகைகள் எல்லாத்துக்குமே காரணம் இந்த இறைவனை நம்ம சந்திக்கக்கூடிய இந்த சங்கம யுகத்தின் வழிபாடுகள் தான் எல்லாமே. அதாவது துர்க நாசினி, துர்கா தேவி அசுரர்களை கிடையாது, தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அசுர குணங்களை இறைவனோட நினைவுல இருந்து அந்த ஆயுதங்களை யூஸ் பண்ணி, அதாவது ஞானத்தின் ஆயுதத்தை யூஸ் பண்ணி அவங்க அழிச்சாங்க. அதே மாதிரி லக்ஷ்மி தேவி செல்வத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்ற மாதிரி இருக்கு. அது உண்மையா என்னன்னா ஞானத்தின் செல்வம். இந்த உலகாய செல்வங்கள் எல்லாம் நிலையாவே இருக்க முடியாது, அது அழிஞ்சிடும். ஆனா உண்மையான செல்வம் இந்த உண்மையான ஆன்மீக ஞானம்தான். இதை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி சரஸ்வதி தேவி எதோட நினைவுனா, இப்போ இந்த ஞானத்தை பரம்பிதா பரமாத்மா பிரம்மா மூலியமாக நமக்கு இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. அவருக்கு சொல்றதுக்கு ஒரு உடம்பு தேவைப்படுது. அந்த உடம்பு வேற யாரும் இல்லை, ஸ்ரீ கிருஷ்ணரா வாழ்ந்த ஆத்மா அவரோட கடைசி பிறவியில இப்போ சாதாரண இந்த மாதிரி வயோதிகரா இருக்காரு. அவரோட உடம்புல தான் இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. அதோட இயக்கத்தின் பெயர் பிரம்மா குமாரிகள்.
ஸோ இந்த இயக்கத்தின் மூலமாக நடத்தக்கூடியவர் சுயம் பகவான் ஈஸ்வரனே நடத்துகிறாரு. ஸோ இந்த ஞானத்தை படித்ததன் நினைவாக தான் சரஸ்வதி தேவி, அதாவது ஞான கல்வியின் தேவி அப்படின்னு அவங்கள வந்து வழிபாடு செய்கிறோம். ஸோ இந்த ஞானம் இப்போ மட்டும்தான் கிடைக்கும் இந்த சங்கம யுகத்தில். நீங்கள் தான் அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்த தேவதை ஆத்மா. தேவதைகளுக்கு மட்டும்தான் இந்த ஞானம் கிடைக்கும். அவங்க மட்டும்தான் இந்த ஞானத்தை நடைமுறையில் கொண்டு வந்து இறைவனோட வழிபடி நடந்து மீண்டும் இதே உலகத்தை சொர்க்கமாக மாற்ற முடியும். ஸோ அதனால் எந்த தாமதமும் நீங்கள் பண்ணாமல் உடனடியாக உங்கள் வீட்டுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய பிரம்ம குமாரிகள் இயக்கம் அங்கே நடத்தக்கூடிய சுயம் பகவான் ஈஸ்வரனோட ஞானத்தை முழுமையாக அந்த அமிர்தத்தை அருந்துறதுக்கு வாங்க. வந்து உங்களோட சொத்து, இறைவன் கொடுக்கக்கூடிய சொத்து அனைத்தையும் அடையிறதுக்கு உங்க எல்லாருக்குமே உரிமை இருக்கு. சுயம் பகவானே நடத்தக்கூடிய இந்த ஞான அமிர்தத்தை அருந்தி நம்மளை நாமளே மாற்றிக்கிட்டு இந்த முழு உலகத்தையும் சொர்க்கமாக மாற்றுவோம். ஓம் சாந்தி.